ஐபிஎல்-லில் 600+ ரன்கள் அடித்தும் இந்திய அணியில் இடமில்லை. ஸ்ரேயாஸ் ஐயரை ஓரம் கட்ட திட்டம். இந்திய cricket ரசிகர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள 2025 ஆசிய கோப்பை தொடருக்கான அணி தேர்வில் ஸ்ரேயாஸ் ஐயர் புறக்கணிக்கப்படுவார் என கூறப்படுகின்றது. 2025 ipl தொடரில் ரன்மழை பொழிந்து பஞ்சாப் கிங்ஸ் அணியை இறுதிப் போட்டி வரை அழைத்துச் சென்ற ஸ்ரேயாஸ் ஐயர் ஆசிய கோப்பைக்கான இந்திய T20 அணியில் இடம்பெற மாட்டார் என்ற செய்தி ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை அளித்துள்ளது. சமீபத்தில் நடந்த 2025 சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணிக்காக அதிக ரன்கள் குவித்த இரண்டாவது வீரராகவும், 2025 ipl சீசனில் பஞ்சாப் கிங்ஸ் அணியின் கேப்டனாக 17 போட்டிகளில் 604 ரன்களை 175 என்ற மிரட்டலான ஸ்ட்ரைக் ரேட்டில் விளாசியும் அசத்தினார் ஸ்ரேயாஸ் ஐயர். இதன் மூலம் சுமார் 20 மாதங்களுக்கு பிறகு இந்திய T20 அணிக்கு அவர் திரும்புவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டதாகவே செய்திகள் வெளியாகின. ஆனால் தற்பொழுது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு ஆசிய கோப்பைக்கான அணியில் ஸ்ரேயாஸ் ஐயரை தேர்வு செய்ய விரும்பவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு முக்கிய காரணம் அணியில் தற்பொழுதைய காம்பினேஷன் தான் என்று சொல்லப்படுகின்றது. இந்திய அணியில் மிடில் ஆர்டரில் திலக் வர்மா, ரிங்கு சிங் போன்ற இளம் வீரர்கள் ஏற்கனவே தங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளனர். அதே சமயம் டாப் ஆர்டரில் கேப்டன் சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர் களமிறங்குவது உறுதியாகிவிட்டதால் ஸ்ரேயாஸ் ஐயரை அணியில் சேர்ப்பதில் சிக்கல் எழுந்துள்ளது. இதனால் இவ்வளவு சிறப்பாக ஆடிய போதிலும் அணியின் நலன் கருதி அவர் ஒதுக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. அப்படியே தேர்வு செய்யப்பட்டாலும் அவருக்கு பிளேயிங் லெவனில் இடமளிக்க முடியாத சூழலே நிலவும். ஸ்ரேயாஸ் ஐயரை போலவே டெஸ்ட் போட்டிகளில் கலக்கி வரும் இளம் வீரர் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கும் ஆசிய கோப்பை அணியில் இடமிருக்காது என்று கூறப்படுகின்றது. அவரை முழுவதுமாக டெஸ்ட் cricket டில் கவனம் செலுத்துமாறு தேர்வுக்குழு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் உள்நாட்டு cricket தொடர்களில் விளையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி மும்பையில் 2025 ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட உள்ளது. அப்போது ஸ்ரேயாஸ் ஐயரின் எதிர்காலம் குறித்த இந்த அனைத்து கேள்விகளுக்கும் உறுதியான விடை தெரிந்துவிடும். ஒரு சில வாரங்களுக்கு முன்பு வரை T20 அணியில் அவரது இடம் உறுதி என்று கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது வெளியாகியுள்ள இந்த தகவல் இந்திய cricket வட்டாரத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.